என்னை உடையுமே, இன்னும் உடையுமே.
இன்னும் உடையுமே, இன்னும் உடையுமே, உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
சொல்லுவோமா?
என்னை உடையுமே, இன்னும் உடையுமே, உம் கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
மீண்டும் எல்லாரும் என்னை
என்னை உடையுமே, இன்னும் உடையுமே, உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
சபையாரெல்லாம் என்னை
என்னை உடையுமே.
இன்னும் ஒரு விசை சபையார் உடைங்கப்பா.
குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என் மேல் படணுமே.
தொடணுமே. எத்தனை பேருக்கு ஆசை?
குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என் மேல் படணுமே.
குயவனே நீர் என்னை தொடணுமே.
எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் செய்து முடிக்கவே.
எந்த ரீசன் சொல்லுவோம்?
எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் செய்து முடிக்கவே. என்னை உடையுமே, இன்னும் உடையுமே, உம் கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன்.
ஆசைப்படுகிறேன். சொல்லுவோம்.
என்னை உடையுமே, இன்னும் உடையுமே, உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன்.
உடையப்பா, நொறுக்குங்க.
உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக தெரிந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையில் மட்டும் அழகாக தெரிந்தேன் ஐயா.
எவ்வளவு கிருபை உள்ள ஆண்டவர். ரொம்ப சாதாரணமாக நம்ம சொல்லிட்டோம். எல்லாரும் நம்மளை அழுக்குன்னு சொன்னாலும் நம்முடைய அழுக்கையெல்லாம் கழுவி அவர் கமெண்ட் மட்டும் அடிக்கலை, அவருக்கு ஒரு சொல்யூஷனும் கொடுத்தார். ஆமாம், சொல்யூஷன் மாத்திரம் கொடுக்கல, அதுக்கு ஒரு ரிவார்டும் கொடுத்தா. ஆமாம், நீ சரியில்லாத ஆள் சரியில்லாத ஆள் என்று சொல்லி ஒதுக்கலை. எல்லாரும் ஒதுக்குனாங்க. ஆனால் ஆண்டவர் எடுத்துக்கிட்டார். எடுத்து தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால கழுவி என்னையும் அவருடைய மகனாக ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. எனவே பாடும் பொழுது நாம் உணர்ந்து பாடுகின்ற பொழுது அது நமக்குள்ள கிரியை செய்யும்.
உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக தெரிந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையில் மட்டும் அழகாக தெரிந்தேன் ஐயா.
சொல்லுவோமா?
உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக தெரிந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையில் மட்டும் அழகாக தெரிந்தேன் ஐயா. அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்து கொண்டீரே.
நன்றி ஆண்டவரே.
அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்து கொண்டீரே. என்னை உடையுமே, இன்னும் உடையுமே, உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
எல்லாரும் கேட்போம். என்னை
இன்னும் உடையுமே, இன்னும் உடையுமே, உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். நீர் என்னை வணையும் போது பலமுறை எதிர்த்து நின்றேன். உம் கரம் பிடித்த பின்பும் வெகு தூரம் விலகி போனேன். நீர் என்னை வணையும் போது பலமுறை எதிர்த்து நின்றேன். உம் கரம் பிடித்த பின்பும் வெகு தூரம் விலகி போனேன். மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே.
பொன்னென்று கரத்தில்
மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
என்னை உடையுமே, இன்னும் உடையுமே, உங்க கரத்தில் இருக்கவே
உடங்கப்பா, உடங்கப்பா. ஜீசஸ்,
உடையுமே, இன்னும் உடையுமே, உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
ஆமென்.
குயவனே, நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என்மேல் படணுமே.
என்மேல் படரும் ஆசைதான்ப்பா.
குயவனே, நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என்மேல் படணுமே. எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் செய்து முடிக்கவே.
காக பிடிக்கப்பட்டு அதை
எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் செய்து முடிக்கவே. இன்னும் உடையுமே, இன்னும் உடையுமே, உங்க கரத்தில் இருக்கவே நான் படுகிறேன்.
ஏசப்பா, ஆமென். ஜீசஸ் இன்னும் உருபலிவசந்தனமா.
என்னை உடையுமே, இன்னும் உடையுமே, உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
ஓ இன்னும் உடையும்.
உடையுமே, என்னை உடையுமே, உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
எழுந்து நின்று சொல்லுவோமா? நீர் என்னை வணையும் போது, உம்முடைய விருப்பத்தின்படி உம்முடைய விருப்பத்தின்படி என்னை நடத்தும் போது நீர் காட்டுகிற வழி என்பதை அறிந்தும் அது எனக்கு விருப்பம் இல்லாதனால எதிர்த்து நின்றேனே.
நீர் என்னை வணை
நீங்கள் என்னை பிடிச்சாலும் எப்படி அந்த களிமண் வழுக்கிக்கிட்டு போகுதோ அதே போல விலகிட்டு போனேனே. அவருடைய கரத்தில் இல்லாத வர, அவருடைய சித்தத்தில் நாம் இல்லாத வர தேவனும் நம்மை கொண்டு மகிமை அடைய முடியாது, நாமும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றேன்? ஹல்லேலூயா. அவர் கரத்தில் இருக்கிறது தான் நமக்கு ஆசீர்வாதம். அவருடைய கரத்தில் இருக்கிறது தான் நமக்கு பாக்கியம். ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. நான் சொல்கிறேன், பெரிய உலகத்திலே பெரிய பணக்கார பெண், அவ கையில் சும்மா சாதாரண வாட்ஸ் கால்டு நிக்கல்ல நாலஞ்சு வளையலும் நெக் செயினும் போட்டிருந்தா கூட நீங்கள் என்ன நினைப்பீங்க? அவள் கையில் மோதிரம் போட்டிருக்கா, அது தங்கமே இல்லை, சாதாரண ஒரு ரோட் சைடில் விற்கிற மோதிரமாக இருந்தாலும் நீங்கள் எப்படி நினைப்பீங்க? ஆ, அது தங்கமாக நினைப்பீங்க. ஏன்னா போட்டிருக்க ஆள் அந்த அந்த ரிங் யார் கையில் இருக்குது சொல்லுங்க? அந்த மோதிரம் யார் கையில் இருக்குது? ஆமாம், அது தங்கமே இல்லாட்டாலும் போட்டிருக்க ஆள் பெரிய ஆளாக இருக்கிறதுனால அது தங்கமாக நம்ம நினைக்கிறோம்ல, தங்கத்தை காட்டிலும் இது விலை உயர்ந்ததாக நினைக்கிறோம்ல. அப்போ நமக்கும் எனக்கும் உனக்கும் அதுதான் பாக்கியம். அவர் கையில் இருக்கிறது தான் நமக்கு பாக்கியம். ஹல்லேலூயா. Yes, I am unworthy, I am not worthy. நான் தங்கம் கிடையாது, ஆனால் நான் அவர் கைக்கு போன உடனே நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவே கூடுமானவரை அவர் கையிலே இருக்க நாம் ஆசைப்படுவோம். நம்முடைய ஆசையை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு நிறைவேற்றி தருவார். ஹல்லேலூயா. எனவே உங்கள் கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி நம்முடைய ஆசையை அவருக்கு வெளிப்படுத்துமா?
என்னை உடையுமே, என்னை உடையுமே, உம் கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
என்னை உடையுமே, இன்னும் உடையுமே, உம் கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
இன்னும் ஆமே ஆமே. ஓ இன்னும் உடையுமே.
என்னை உடையுமே, இன்னும் உடையுமே, உம் கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன்.
எல்லாரும் உங்க கரத்தில் இருக்கவே,
ஆசைப்படுகிறேன்.
மறுபடி கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன்.
என்னை
உங்க கரத்தில் இருக்கவே,
ஆசைப்படுகிறேன்,
உங்க கரத்தில் இருக்கவே,
ஆசைப்படுகிறேன்,
உங்க கரத்தில் இருக்கவே,
ஆசைப்படுகிறேன்,
உங்க கரத்தில் இருக்கவே.
ஆசைப்படுகிறேன்.
அதற்கு இன்னும் உடை என் ஆசைகளை உடைங்க, என் விருப்பங்களை உடைங்க, என் திட்டங்களை உடைங்க.
என்னை உடையுமே, இன்னும் உடையுமே,
பாலா சத்தர பாகாலா பாத்தியா தரபலு. ஓ லார்ட், ஏராபா சின்சியரா கேட்போமா?
என்னை உடையுமே, இன்னும் உடையுமே, உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
உண்மையா கேட்போமா? நான் உடைக்கப்படாத வர நான் ஆசீர்வாதமான பாத்திரமாக உங்களுக்கு இருக்க முடியாது. நாம் ஒவ்வொருவரும் உடைக்கப்படாத வரைக்கும் நாம் ரட்சிக்கப்பட்டதின் அடையாளம் அவர் உடைக்கப்பட்டதுனாலதான்.
இன்னும் உடையுமே, உம் கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
தீலாபா லாபா வாயை திறந்து சொல்லுங்க, மௌனமா இருக்காதீங்க. என்னை உடைங்க ஆண்டவரே, என்னை உடைங்க ஆண்டவரே,
என்னை உடையுமே, இன்னும் உடையுமே, உம் கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
உங்க கரத்தில் இருக்கவே,
நான் ஆசைப்படுகிறேன்,
உங்க கரத்தில் இருக்கவே,
நான் ஆசைப்படுகிறேன்,
உங்க கரத்தில் இருக்கவே. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே ஆசை, என்னுடைய நோக்கம், என் விருப்பம் ஆண்டவரே எப்பொழுதும் உங்க கரத்துல இருக்கிறதா. ராஜாதி ராஜாவுடைய கரத்துல இருக்கத்தான் ஆசைப்படுறேன். கர்த்தாதி கர்த்தருடைய கரத்துல இருக்கத்தான் ஆசைப்படுறேன்.
கரத்தில் இருக்கவே
ரூபா லாபா ஷிகா லாபா பாபா ரூபி அந்த ரமா நம மாமா கில்க ரப லப ஷிகலோசியா மாமா ரீபா லாபா.
உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன்.
அப்பா, எங்களுடைய இருதயத்தின் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுவேன் என்று சொன்னீரே. இதோ இந்த வேளையில எங்களுடைய விருப்பம் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையும் உம்முடைய கரத்துல இருக்கணும், உம்முடைய கரத்துல இருக்கணும் ஆண்டவரே, உம்முடைய கரத்துல இருக்கணும் ஆண்டவரே.
உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன்.
அந்த மகிமையின் கரத்தை அந்த வல்லமை உள்ள கரத்துல, அந்த அதிகாரம் உள்ள கரத்துல. ரூபாய் யாக்காலா பாபா மானாமா.
நான் ஆசைப்படுகிறேன்.
ஓ ஹல்லேலூயா,
நான் ஆசைப்படுகிறேன்.
ஹல்லேலூயா.